வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற கயல் சீரியல்ல குடும்பத்திற்காக எதையும் தாங்கும் இரும்பு மனிதராக இருந்த கயல் எழிலின் ஜாதக விஷயம் தெரிந்த பிறகு சுக்குநூறாக உடைந்து விட்டார். இதனால் எதையோ பறி கொடுத்தது போல் புலம்பி தவித்த கயல் மறுபடியும் சீறிப்பாயும் சிங்கப்பெண்ணாக மாறப்போகிறார். அதாவது எழிலிடம் எப்படியாவது உண்மையை சொல்லி கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம் என்று கயல் முயற்சி எடுத்தார். ஆனால் எழில் அவருக்கு வந்த கெட்ட கனவை கயலிடம் சொல்லி புலம்பிய நிலையில் எழில் தன் மீது எவ்வளவு காதல் வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு எதையும் சொல்லாமல் கயல் மறைத்து விட்டார். அப்பொழுது எழில் எந்த காரணத்தை கொண்டும் என்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் பண்ணு என்று கேட்கிறார். வேறு வழியில்லாமல் கயல் சத்தியம் பண்ணும் பொழுது அங்கே தீபிகா வந்து விடுகிறார். வந்ததும் கயலிடம் எழிலை பற்றி பேசி எங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் என்று சொல்கிறார். உடனே மூன்று பேரும் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். எழில் கயலுடன் திருமணம் நடக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். கயல் எழில் என்னை மறந்து தீபிகாவை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். தீபிகா எழில் கயலை மறந்து தீபிகா தீபிகா என்று என் பின்னாடியே சுற்ற வேண்டும் என்று கடவுளிடம் இப்படி மூன்று பேரும் வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த நேரத்தில் சிவசங்கரி கயலுக்கு போன் பண்ணி என் பையனை விட்டு பிரிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன், அப்படி இருக்கும் பொழுது ஏன் இன்னும் அவனுடன் நெருங்கி பழகுகிறாய் என்று திட்டுகிறார். அதற்கு கயல், நீங்கள் கூப்பிட்டு என்னை பயமுறுத்துவதற்காக நான் எழிலை விட்டு பிரிய நினைக்கல, எழில் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் நானே பிரிவதற்கு சம்மதிக்கிறேன், ஆனால் என்னிடம் இந்த உருட்டல் மிரட்டல் வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க என்று சிவசங்கரிக்கு பதிலடி கொடுத்து விடுகிறார். ஆனால் கயல் முன்ன மாதிரி இல்லை என்று ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று எழில் குழப்பத்தில் இருக்கிறார். அதனால அதை சீக்கிரமாக கண்டுபிடித்து கயலை பழைய மாதிரி சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எழில் ஆசைப்படுகிறார். இந்த சூழ்நிலையில கயலின் அத்தை ராஜியின் மகன் ஒரு விபத்தை ஏற்படுத்துகிறார். அதில் அடிபட்டவரை கயல் தம்பி அன்புதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து நடந்த விஷயத்தை கயலிடம் சொல்கிறார். உடனே கயல் ஆவேசமாக ராஜி வீட்டுக்கு போய் மனோஜை திட்டுகிறார். இதனைத் தொடர்ந்து மனோஜுக்கு கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று ராஜி முடிவெடுக்கிறார். அப்பொழுது இதில் கயலின் பெரியப்பா மூக்கை நுழைத்து ராஜிக்கு ஒரு ஐடியா கொடுக்கிறார். அதாவது அனைவரும் சேர்ந்து கயல் வீட்டுக்கு வருகிறார்கள். அங்கே வந்த பொழுது மனோஜுக்கு பொண்ணு பார்க்கும் விஷயமாக ராஜி பேசுகிறார். அப்பொழுது வடிவு, நீ ஏன் வெளியில பொண்ணு தேடுகிறாய், காமாட்சி மகள் ஆனந்தி இருக்காளா, அவளையே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்று சொல்கிறார். இதை கேட்டதும் ராஜியும் சந்தோஷமாக இருக்கிறார். ஆனால் ராஜி பிளான் என்னவென்றால் கயலை அடக்குவதற்கு ஆனந்தியை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தால் நமக்கு அடிமையாகி விடுவார் என்று நினைக்கிறார். அதே மாதிரி பெரியப்பா பிளான் என்னவென்றால் ஆனந்தி டாக்டர் படிப்பை படிக்க விடாமல் கல்யாணத்தை பண்ணி வைத்து விட்டால் குடும்பம் நமக்கு கீழே அடிமையாகி விடும் என்று நினைக்கிறார். இப்படி இவர்கள் இருவரும் போடும் சதியில் இருந்து ஆனந்தியை சிக்க வைக்காமல் கயல் காப்பாற்றி விடுவார். அந்த வகையில ராஜி நினைக்கிற மாதிரி மனோஜுக்கு ஆனந்தியை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டார். இன்னும் இதில் பெரியப்பா என்னவெல்லாம் மாடுபுலி ஆட்டம் ஆட போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.